Welcome to Kishore Academy. இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் தொகுத்தறி தேர்வு 2023 ஆண்டிற்கான வினாத்தாள் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் 60 மதிப்பெண்கள். முதல் 5 சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் உங்களுக்கு சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, கோடிட்ட இடம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்த 5 மதிப்பெண்கள் கோடிட்ட இடம். இது உங்கள் பாடத்தில் இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பொறுத்துக 5 மதிப்பெண்கள். இது இலக்கணம், பாடம் எல்லாம் சேர்ந்து கேட்டிருக்காங்க. பகுதி 2ல் 6 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 4 எழுதுனா போதும். 6 கேள்விகள் கொடுத்துருக்காங்க, 4 எழுதுனா போதும். 8 மதிப்பெண்கள். பகுதி 3ல் இலக்கண கேள்விகள் 3 கொடுத்துருக்காங்க, 2 எழுதுனா போதும். அடுத்து மனப்பாட பகுதி இரற்ற மொழிதல் பாடலும் திருக்குறளும் கேட்டிருக்காங்க. ஸோ மனப்பாட பகுதி செய்யுள் எழுதும்போது எப்போவுமே பாடலோட தலைப்பும் பாடலோட ஆசிரியரும் எப்போவுமே எழுதுங்க. அடுத்து பகுதி 4ல் 5 கேள்விகள் கொடுத்துருக்காங்க, பாடத்தோட கேள்விகள். அதில் 3 எழுதுனா போதும், 9 மதிப்பெண்கள். அடுத்து பகுதி 5ல் 5 மதிப்பெண்கள் கேள்வி 2 எழுதணும். 32ல் 2 கேள்வி கொடுத்துருக்காங்க, அதில் ஏதாவது ஒன்று. அதே மாதிரி 33ல் ஒரு கடிதமும் ஒரு கட்டுரையும் கொடுத்துருக்காங்க, அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எழுதணும். பகுதி 6ல் கலைச்சொற்கள், காலம், அப்புறம் சரியான சொல்லை கண்டறிந்து எழுதுகள், இடைச்சொல், இந்த மாதிரி தொடர் உருவாக்குக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 8 மதிப்பெண்கள். நன்றி.